வணக்கம் நேயர்களே. இன்றைய மனம் திறந்து பேசு நிகழ்ச்சியில் நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னா, இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயந்தான். அந்த விஷயம் media, news channel, YouTube, social media எல்லாத்துலேயுமே பரவிட்டுருக்கு. எஸ், அதுதான் வந்து கவினுடைய மரணம். கவினுடைய மரணம் எப்படி நிகழ்ந்தது, அதுக்கு உதாரணமாக நான் ஒரு எக்ஸாம்பிளோட ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். என்னன்னா, நம்ம எல்லாருமே வந்து சினிமா பார்ப்போம். அதுவும் சுப்பிரமணியபுரம் அப்படின்ற ஒரு படத்தை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதில் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும். ஜெய்யும் அவருடைய காதலியும் ரொம்ப நாள் நல்லா லவ் பண்ணுவாங்க. ரெண்டு பேருமே வந்து ரொம்ப க்ளோஸ்டாக இருப்பாங்க. ஒரு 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 கட்டத்தில் சாதி வந்து ரெண்டு பேருமே தடுக்கும். அந்த பொண்ணுடைய வீட்டில் அவனை நீ வந்து கல்யாணமே பண்ணிக்கூடாது, அவனை நீ ஏறெடுத்தும் பார்க்கக்கூடாது அப்படி சொல்லி கடைசியில் அவனை கொலை செஞ்சாதான் நீ மறப்ப, அதுதான் வழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வச்சே ஜெய்யை வர வச்சு அந்த பொண்ணு கண்ணு முன்னாடியே அவனை கொலை பண்ணுவாங்க. அப்போ ஜெய் ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு, அவரை குத்துவாங்க. அப்போ கூட ஜெய் வந்து அந்த வலியை வந்து காட்டிக்க மாட்டார். அந்த பொண்ணை தான் பார்ப்பார். இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டியே எனக்கு, என்னோட சாவுல வந்து இப்படி ஒரு கொடூரமான சாவு யாருக்குமே வராது. அப்படி ஒரு இன்சிடெண்ட்டாக அந்த நம்ம எல்லாருக்குமே ஒரு டச்சிங் சீன்ஸாக அந்த சுப்பிரமணியபுரம் படம் இருந்தது. ரொம் இன்னொன்று என்னென்னா, ரொம்ப ஷாக்கிங்காகவும் இருந்தது, ரொம்ப சோகமாகவும் அதை வந்து முடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த படம் ஒரு அந்த காலத்து, அதாவது செவன்டீஸ் எயிட்டிஸ் அப்படி அந்த காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி ஒரு ஒரு கதை அது. அந்த காலகட்டத்தில் சாதி நிறையாவே இருந்துச்சு. ஆனால் நம்ம இப்போ என்ன சொல்கிறோம், இது சாதி இல்லை, நம்ம எல்லாருமே ஒன்று தான், நம்ம எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையை சொல்ல போனால் அப்போ விட இப்போதான் வந்து சாதியத்தோட ஆதிக்கம் வந்து ரொம்பவே கூடியிருக்கு. இது இந்த இந்த உதாரணத்தை வச்சு தான் நான் இப்போ இந்த கவினுடைய மரணத்தை வந்து நான் உங்ககிட்ட மனம் திறந்து பேச போகிறேன். ஸோ kavin அவர் வந்து ஒரு மென் பொறியாளர்.
மாசத்துக்கு வந்து ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிற ஒரு ஆள். அவருக்கு ஒரு அப்பா, அம்மா, ஒரு தம்பி. கவினுடைய அப்பா சந்திரசேகர், அவர் ஒரு விவசாயி. அப்புறம் அவங்க அம்மா தமிழ்ச்செல்வி, அவங்களும் வந்து கவர்மெண்ட் டீச்சர் தான். அவருக்கு ஒரு தம்பி இருக்காங்க, அவரும் வந்து சென்னையில தான் வேலை பார்க்குறாரு. ஸோ ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கை அப்படின்றத தாண்டி kavin இப்போ வந்து நல்லா சம்பாரிச்சு அவங்க வீட்டை பார்த்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு அந்த குடும்பம் வந்து போ போகிற ஒரு கட்டத்தில் இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. ரெண்டாவது என்னன்னா, அந்த பொண்ணை வந்து அவர் ப்ளஸ் ஒன் படிக்கிறப்பலேருந்தே லவ் பண்ணிட்டு இருந்திருக்கிறார். அந்த பொண்ணு பேரை நான் குறிப்பிட்டு தான் ஆகணும், சுபாஷினி. ரெண்டு பேருமே வந்து க்ளோஸாக பழகியிருக்காங்க, காதலிச்சிருக்காங்க. அதுக்கான ஃபோட்டோஸு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் காமிக்கிறேன். அதெல்லாம் அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறப்ப உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சிருக்காங்க அப்படின்றது தான் என்னோட மனசுக்கு தோணுது. அதை மற்றவங்களோட விஷுவல் எப்படின்னு எனக்கு தெரியல. என்னோட மனசுக்கு அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் என்னுடைய ஒரு முடிவாக இருக்குது. இந்த kavin வந்து வார வாரம் வேலையிலேருந்து வந்து அவங்க அப்பா அம்மாவை பார்க்குறதும் அந்த பொண்ணை பார்க்குறதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நார்மலான லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காரு. ரெண்டாவது அவரோட லைஃப் வந்து வேற மாதிரி இருந்திருக்கு. அவருடைய நண்பர்கள் கூட ஒரு ஜாலியாக ஒரு சேட்டை பண்ணுற பையனாக தான் kavin வாழ்ந்துருக்காரு. அந்த அதுக்கான ஒரு வீடியோலாம் நான் வந்து பார்த்துருக்கேன். அந்த வீடியோ வந்து நான் டிஸ்பிளே பண்ணுறேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு ஜாலியான கேரக்டராக தான் kavin இருந்திருக்கிறாரு. ஸோ இப்போ வந்து இந்த சுர்ஜித் அப்படின்ற கேரக்டருக்கு நம்ம வருவோம். இந்த சுர்ஜித் என்ன பண்ணுறான்னா, ஒவ்வொரு வாரமும் பார்த்துருக்கான். அதாவது இந்த விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்சு ப்ளஸ் ஒன்லேருந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்னா சுர்ஜித்துக்கு நிறையா தெரிஞ்சிருக்கும், அப்போவே கூட தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த சுர்ஜித் என்ன பண்ணுறான்னா, ரெண்டு மூணு தடவை வார்ன் பண்ணியிருப்பான் போல், அது எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் வந்து வார்ன் பண்ணியிருக்கான். அதே போல் சுபாஷினுடைய அப்பா அம்மாவும் வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க. ஸோ சுபாஷினுடைய அப்பா அம்மா பேர் வந்து நான் வந்து இப்போ குறிப்பிடணும், சரவணகுமார், கிருஷ்ணவேணி. ரெண்டு பேருமே வந்து எஸ்ஐ, அதாவது சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ். ஓகேங்களா? இதுதான் எனக்கு வந்து இன்னும் மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக எனக்கு அமைஞ்சது. ரெண்டு பேருமே வந்து சப் இன்ஸ்பெக்டராக இருந்துக்கிட்டு தன்னுடைய மகன் சுர்ஜித் அவனை பற்றியும் நாங்கள் டீட்டெயில்ஸ் நிறைய எடுத்தோம். அது அந்த ஃபோட்டோ நான் டிஸ்பிளே பண்ணுறேன். கையில் பட்டா கத்தி வச்சுக்கிட்டு இப்படி தான் போஸ்ட் கொடுத்துருக்காப்புல நிறையா ஃபோட்டோவில். அவர் அவர் ஃபேஸை பார்த்தாலே தெரியுது அவன் பரம்பரை ரவுடி, ஒரு எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் எல்லாரையும் மிரட்டிக்கிட்டு, அதாவது சாதிய பெருமையை பேசிக்கிட்டு அப்படி இருக்கிற ஒரு ஆளாக தான் அந்த ஊரில் அவர் இருந்திருக்கிறாரு. இது என்னன்னா, இந்த நெல்லையை சுற்றி மட்டும்தான் இந்த மாதிரி பல ஆணவ கொலைகள் நடக்குது. இந்த நெல்லையில மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்றத பார்க்குறப்ப அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிளும் அங்கே நடந்திருக்கு. ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன், அவன் பேர் சின்னதுரை. அவன் வந்து ஸ்கூல் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற ஒரு பையன். ஆசிரியர் வந்து அந்த சின்னதுரையை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ நல்லா படிக்கிறடா, நீ நல்லா ஸ்போர்ட்ஸ் விளாட்ற, எல்லாத்துலேயுமே வந்து திறமையாக இருக்கிற, பசங்களாக பார்த்துக்கங்க, இந்த பையன் வந்து நல்லா படிக்கிறான், இவனை மாதிரி இருக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாத்தியார் வந்து ஒரு முன்னுதாரணமாக எல்லா பசங்களுக்கும் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த சின்னதுரைன்றவன் பட்டியல் இனத்து சமத்தை சேர்ந்தவன், ஓகேங்களா? ஸோ இந்த சின்னதுரையை மற்ற பசங்களுக்கு எக்ஸாம்பிளாக காமிச்சது அந்த மற்ற பசங்களுக்கு கடுப்பு. என்ன இவனை போய் நம்மளுக்கு எக்ஸாம்பிளாக காட்டுறான், இவனை பெரிய இவனா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு போயிட்டு, அதாவது அவனை வீட்டுக்கு போய் அவனை தாக்கிறதுக்கு முன்னாடி அவனை பள்ளியிலேயே வந்து நிறைய சித்திரவதை பண்ணி, அவன் ரப்பர் எடுக்கிறது, அவன் பென்சிலை உடைக்கிறது, அவன் போகும்போது பின்னாடி அடிக்கிறது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்க வீட்டுக்கு போய், அதாவது சின்ன பசங்க, அவங்க வீட்டுக்கு போய் அந்த பையனை வெட்டியிருக்காங்க, அவங்க அம்மாவை வெட்டியிருக்காங்க, அவங்க வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் கத்தியால் ஒரு பட்டா கத்தியில போய் வெட்டியிருக்காங்க. இது எந்த ஒரு உலகத்துல இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப, அது இது ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நடந்தது. ஆக்சுவலாக அவங்க யாரும் சாவலை, பட் ஒரு வேளை செத்து இருந்தாங்கன்னா அது எவ்வளோ பெரிய இஷ்யூவாக இருந்திருக்கும். ஸோ கத்தியால் வெட்டுற அளவுக்கு இந்த சின்ன பசங்களுக்கு தைரியம் வந்திருக்குன்னா அப்போது யார் அதுக்கு காரணம்? பெற்றவங்க தான். இதை எக்ஸாம்பிளாக வச்சு தான் நான் இந்த சுர்ஜித்துக்கும் சொல்கிறேன். ஸோ எஸ்ஐ அப்படின்றது வந்து ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ், எல்லாரும் உங்களுக்கு தெரியும். கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் வேலைக்கு வரத்துக்கு முன்னாடி அவங்க என்னென்ன படிச்சிருப்பாங்க, என்னென்ன எப்படி படிக்கணும், யார் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், அதாவது கவர்மெண்ட் வேலை வந்ததுக்கப்புறம் சாதின்றதே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேருமே வந்து ஒரு சாதிய உணர்வோட அந்த பையனுக்கு அந்த பையனை வளர்த்துருக்காங்கன்னு தானே அர்த்தம். இப்போ பட்டாக்கத்தியோட போஸ்ட் கொடுக்குறான், சாதிய இதோட வந்து அவன் வந்து க கத்தியை வச்சுட்டு மிரட்டிக்கிட்டு அப்படி இப்படின்னு அலைஞ்சு ஒரு ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பிள்ளையா தான் இருந்திருக்கான். ஆனால் இதை யாரும் அந்த எஸ்ஐயா இருக்கிற அவனை கண்டிக்கலை, ஓகேங்களா?
இப்போ விஷயத்துக்கு வருவோம். அன்னைக்கு kavin வந்து என்னாச்சுன்னா, இந்த சுபாஷினி தான் ஃபோன் பண்ணி வா, அதாவது கவினுடைய தாத்தாவுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த சுபாஷினின்ற பொண்ணு வந்து பிசியோதெரபிஸ்ட். ஸோ வந்து அவங்களுக்கு ஃப்ராக்சரோ எலும்பு முறிவோ ஏற்பட்டிருக்கு. இவங்க வந்து அங்கே பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்லே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அதாவது கவினுடைய அப்பா அம்மா எல்லாருமே. ஆனால் வந்து இந்த சுபாஷினின்ற பொண்ணு கவினுக்கு கால் பண்ணி, நீ ஏன் அங்கே போகிற, இங்கே வா, நான் தான் இங்கே இருக்கேன்ல, உங்கள் தாத்தாவுக்கு நான் பார்த்துக்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி ஓகேன்னு நம்பி இவங்களும் போயிருக்காங்க. போயிட்டு இருக்க சமயத்தில் ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. உள்ளே போகிறாங்க. உள்ளே போகிற டைமில் இந்த சுர்ஜித் வந்து கவினுக்கு கால் பண்ணியிருக்கான். கால் பண்ணி வெளியே வா, எங்கள் அப்பா அம்மா உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காப்புல. அப்போ வந்து கவினும் சரி ஓகே அம்மா, நீங்கள் தாத்தா உள்ளே கூப்பிட்டு போங்க, நான் போய் என்னன்னு வெளியே ஒரு பார்த்துட்டு வந்துடுறேன். ஆனால் சுர்ஜித்துட்டு தான் போகிறேன்னு சொல்லிட்டு போகல, வெளியே இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. போனோன்னா வண்டியில் சுர்ஜித் உட்காந்துருக்கான். நார்மலாக தான் பேசியிருக்கான். வாங்க வாங்க ஜி, வண்டியில் உட்காருங்க, அந்த அப்பா அம்மாட்ட கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிருக்கான். கூப்பிட்டு போயிட்டு அவங்க வீட்டாண்ட நிறுத்திருக்கான். வீட்டாண்ட அவங்க வீட்டுக்கிட்ட போனால் தெரியுது வீடு பூட்டி இருக்கு. அங்கே ஒரு சிசிடிவி கேமரா இருந்திருக்கு. அந்த சிசிடிவி ஆதாரங்கள் இதுக்கப்புறம் வருமானு தெரில. சிசிடிவி ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் அவன் இறங்குறான். இறங்குனதுக்கப்புறம் kavin கேட்குறான், என்னப்பா வீடு பூட்டி இருக்கு, அப்பா அம்மா பார்க்கணும்னு சொன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப ரொம்ப ரொம்ப கெட்ட வார்த்தையில சுர்ஜித் பேசியிருக்கான். பேசி அவனை தாக்கியிருக்கான். தாக்கிட்டு மிளகாத்தூள் எடுத்து மூஞ்சில் அடிச்சிருக்கான். மூஞ்சில் அடித்தோன்னா அவன் kavin வந்து தடுமாறி இருக்கான். அப்போ வந்து அந்த பட்டாக்கத்தியை வச்சு ஒரே வெட்டு வெட்டி எத்தனை வெட்டு வேணாலும் நல்லா வெட்டியிருக்கான். வெட்டு அதாவது அந்த ரத்த வெள்ளத்திலே அவங்க வீட்டு முன்னாடியே இறந்து போயிருக்கான். இறந்து போனால் அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துலேயே வண்டி எடுத்துட்டு நேராக போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் சுர்ஜித் வந்து இந்த மாதிரி நான் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரண் அடைஞ்சிட்டான். இதில் என்னன்னா, இப்போ வந்து இந்த எஸ்ஐயா இருக்கிறவங்க வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி தான் ரெண்டு பேருமே வேலை பார்த்துருக்காங்க. அதாவது இருபது கிலோமீட்டர்லேருந்து இந்த வீட்டுக்கு வரத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் அது ஆகும். ஆனால் அந்த சம்பவம் நடந்த உடனே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அப்படி நம்ம வந்திருக்கிறதுனால நம்ம என்ன மைண்ட் நம்மளுக்கு தோணுதுன்னா, ஸோ இவங்க பக்கத்தில் தான் இருந்திருக்காங்க, இவங்க வந்து சுர்ஜித்தை வந்து இவங்க தான் வந்து ஏதோ ஒரு ஐடியா சொல்லி பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் எல்லாருக்குமே தோணுது. எனக்கும் அப்படி தான் தோணுது. ஏன்னா இப்போ அவங்க ரெண்டு பேருமே தலைமுறையாயிட்டாங்க. இப்போ வந்து சிபிஐக்கு கேஸ் மாறிடுச்சு. இப்போ அவங்கள கண்டுபிடிச்சி விசாரிக்க போகிறாங்க. இன்னும் பல உண்மைகள் வெளிவரும். இதில் என்ன இன்னொரு ஒரு கொடுமையான விஷயம் அப்படின்னா, இப்போ இந்த சுபாஷினி அப்படின்ற பொண்ணை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க.
இப்போ சுப்பிரமணியபுரம் படத்தில் நடந்தது தான் இப்போ இங்கே கனெக்ட் ஆக போகுது. அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்குன்னா, நான் அந்த பையனெல்லாம் காதலிக்கல, அவனும் நானும் லவ்லாம் பண்ணலைங்களே, அவன் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக தான் பேசிப்போம் அப்படின்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. அதுதான் இப்போ அந்த பொண்ணோட எப்படி அந்த பொண்ணுக்கு எப்படி இந்த மனசு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அந்த பொண்ணு காதலிக்கவே இல்லைன்னு சொல்லிருச்சு. ஆனால் அவங்க இப்போ ப்ளஸ் ஒன் படிக்கிறது வந்து இப்போ வரையுமே லவ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்களேன், kavin வந்து தான் குடும்பத்தை வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு, அதாவது பின்தங்கிய நிலையில தான் இருந்திருக்காங்க, கஷ்டப்பட்டு படிச்சிருக்கான், கோல்டு மெடலிஸ்ட் kavin. ரெண்டாவது அவன் நல்ல வேலையில் இருக்கான், ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறான், அவங்க வீட்டுக்கு செய்கிறான். ஸோ அந்த பொண்ணு இவனுக்கு ஓகே தான் சொல்லும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில தான் வாழ்ந்திருப்பான். நம்ம என்ன, நம்ம எந்த விதத்தில் குறைச்சல், நம்ம எல்லாமே நல்லா இருக்கோம், நம்மளை அவங்க அவங்க அப்பா அம்மா நம்மளை வேணாம்னு சொல்ல மாட்டாங்க, ஏன்னா நம்ம நல்லா சம்பாதிக்கிறோமே அப்படின்னு தான் நினச்சி வாழ்ந்திருப்பான். ஆனால் இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு சாதியை அடிப்படையாக வச்சு இந்த கொலையை பண்ணிட்டு எப்படி தான் இவங்களுக்கெல்லாம் மனசு வருதுன்னு எனக்கு தெரியல. அதுவும் அவங்க அப்பா அம்மாவும் சுர்ஜித்து கடைசியில் இந்த சுபாஷினின்ற பொண்ணு வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் பேசுதே தவிர கவினுக்கு சப்போர்ட்டாக அந்த பொண்ணு பேசியிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் அது நடக்கலை. அவங்க அப்பா, கவினோட அப்பா வந்து என்ன சொல்றாருன்னா, என் பையனை எதுக்குடா வெட்டினீங்க, அந்த பொண்ணையும் சேர்த்து விட்டிருந்தா இது வந்து கரெக்டாக இருந்திருக்கும், அப்போ நான் வந்து அழுதுருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு அவங்க அப்பா. அப்போனா அவர் எவ்வளோ மனவேதனை இருப்பார். இப்போ அந்த குடும்பத்தோட நிலையை நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த சாதி அப்படின்ற ஒன்று வந்து எவ்வளோ ஒரு கெடுதல் அப்படின்றது நமக்கு இந்த கவினுடைய மரணம் மூலியமா நம்மளுக்கு தெரிய வந்துருச்சு. இதுக்கப்புறமும் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும் தாங்க. ஏன்னா நம்ம வந்து சாதி இல்லைன்னு சொல்லிட்டு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து நெல்லை சைடு, ஒரு சவுத் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சாதியை மையமாக வச்சே இன்னமும் வந்து வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில பெண்கள்லாம் வந்து நான் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை தான் நாங்கள் கல்யாணம் பண்ணுவோம், அவங்க அவங்க அவங்களுக்குள்ள தான் நாங்கள் கல்யாணம் பண்ணுவோம், வெளியே எங்கேயும் போக மாட்டோம், அப்படி வெளியே எங்கேயாவது நாங்கள் போ யாராவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாலும் உங்களை நாங்கள் சாவடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி வந்து சத்தியம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பல இன்சிடென்ட் வந்து பல விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு நம்மளை சுற்றி. சாதி அப்படின்றது ஒன்று இருக்கிற வரைக்குமே நம்ம எல்லாருக்குமே வந்து கெடுதல் தான். இதுக்கு எல்லாம் முடிவு வரணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம நம்மளே வளர்த்துக்கணும். ஏன்னா சாதி, இவனை பார்த்து சாதி பார்த்து நம்ம பழகக்கூடாது அப்படின்ற ஒரு மனசு நமக்கு எப்போ வருதோ அப்போதான் நம்ம வந்து இந்த உலகத்துலையோ இல்லை இந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நம்ம தகுதியாக இருப்போம். இவன் வந்து இந்த சமுதாயம், இவன் வந்து இந்த சமுதாயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து பழகணும்னா அத்தோட உன் வாழ்க்கை முடிஞ்சுச்சு. உன் வாழ்க்கை வந்து கரெக்டான பாதையில் போகாது. இதுதான் என் மனசு சொல்லுது. நேர்களே, இதோட இந்த நிகழ்ச்சியை, இந்த மனம் திறந்த நிகழ்ச்சியை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.